குளியல் திருவிழா. நம்மலாம் சின்ன வயசில் இருக்கிறப்போ மண்ணில் உருண்டு புரண்டு விளையாடின நாட்கள் நிச்சயம் நம்ம மறந்துருக்க மாட்டோம். அதே போல் நம்ம மண்ணில் உருண்டு புரண்டு விளையாண்டதையே ஒரு திருவிழாவாக சில மக்கள் மாட்டியிருக்காங்கங்க. இது யார் அப்படின்னு சொன்னோன்னா நம்மளுடைய தென்கொரிய நாட்டு மக்கள் தான். ஒவ்வொரு வருஷமும் ஜூலை மாதத்தில் இந்த மண் திருவிழாவுக்காக ஒரு பெரிய நல்ல ஒரு சகதி குட்டையை ஏற்படுத்துகிறாங்கங்க. அதில் அந்த சகதிக்குள்ளே அவங்க குளித்து விளையாடுறது தான் இந்த திருவிழாவோட ஒரு ஸ்பெஷலேங்க. அது மாத்திரம் இல்லைங்க, ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஒரு சேற்றை பூசி அந்த சேற்றை எரிஞ்சு தெளித்து விளையாடுறது ரொம்ப வேடிக்கையாகவும் நமக்கு கேட்குறதுக்கே வேடிக்கையாக தான் இருக்குது. ஆனால் இப்படி விளையாடுறதுலையும் மருத்துவத்தில் ஒரு மகத்துவமும் இருக்குது அப்படின்னு சொல்லி மருத்துவர்களும் சொல்கிறாங்கங்க. இந்த ஃபோரியோங் நகரில் உள்ள அந்த கடற்கரையில் உள்ள மணலில் நிறைய தாது உப்புக்கள்லாம் இருக்குதாம். ஸோ அதை நம்ம வந்து வருஷத்துக்கு ஒரு முறை நம்மளே உடலில் நம்ம பூசி விளையாடுறதுனால நம்முடைய சருமம் பாதுகாக்கப்படுறதாகவும் சொல்கிறாங்க. அது மாத்திரம் இல்லை, ஒவ்வொரு வருஷமும் முப்பது லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் இந்த திருவிழாவில் கலந்து கொள்கிறாங்க. அவங்கள ஏறக்குறைய இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் சுற்றுலா பயணிகள் தாங்க. மற்ற நாடுகள்லேருந்து இந்த மண் குளியல் திருவிழாவை காண்பதற்கு லட்ச லட்சமாய் ஒவ்வொரு ஆண்டும் ஜனங்கள் கூடி வர்றாங்க.